விண்ட் ஹீட் இருக்கு, டேம்ப் ஹீட் இருக்கு, டாக்ஸிக் ஹீட் இருக்கு. அப்போ இவங்களுக்கு மூணு பிளட் டெஃபிஷியன்சி வந்து காசிங் ட்ரைனஸ் அண்ட் விண்ட். பாருங்க, பிளட் டெஃபிஷியன்சினால ட்ரைனஸ் விண்டும் காஸ் ஆயிருக்கு, விண்ட் ஹீட் டேம்ப்னஸ் டாக்ஸிக் ஹீட்டா இருக்கும் ஒண்ணு. இல்லைன்னா பிளட் டெஃபிஷியன்சினால ட்ரைனஸ் விண்டு வந்திருக்கும். ஒண்ணு இதனால வந்திருக்கும், இல்ல இதனால வந்திருக்கும். அப்ப இப்படி நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, ரத்த ஓட்டம் இல்ல, ரத்தம் இல்ல, அவருக்கு வந்து எனிமிக்கா இருக்கிறாரு, ரத்தம் கம்மியா இருக்கும்போது பிளட் டெஃபிஷியன்சி காஸ் ட்ரைனஸ். இல்ல அவருக்கு எனிமிக் இல்ல, பிளட் நல்லா இருக்கு அப்படின்றது wind heat or wind heat dampness or toxic heat has caused the skin causes. புரியுதா? அப்போ நான் வந்து விண்டு இருக்கு, விண்ட் ஹீட்னா எப்படி இருக்கும்? அவருக்கு அப்பப்போ நமைச்சல் இருக்கா, பிக்கிறாரா, சொரியுதான்னு கேட்கணும். இச்சினஸ் இருக்கா? ஏன்னா சூட்டு புண் வரும்போது என்ன செய்வீங்க? அப்போ இருக்கா அவருக்கு கேட்கணும். இல்லைன்ட்டாருன்னா விண்ட் ஹீட் இல்ல, ஆனா பிக்கல, சொரியல, எனக்கு வேர்க்குருக்கு வந்தா நேனாசில சொரியல இல்ல, அவருக்கு சொரியச்சல் இல்ல, இச்சினஸ் இல்ல, ரைட்? அவருக்கு ஹீட் இல்ல, ரைட்? ஈஸியா கண்டுபிடிச்சலாமா? ஈஸியா என்ன சார் இருக்கா சார்? பிக்குது, சொரியுது. அப்ப சம்டைம்ஸ் விண்ட் ஹீட் இருக்கு அவருக்கு, ரைட்? அவர் என்ன சொல்லிட்டாரு? சம்டைம்ஸ் I wind heat சொல்லிட்டாரா? விண்டிக்கும் எடுக்கணும், ஹீட்டையும் அவருக்கு எடுக்கணும். இதான் ட்ரீட்மெண்ட். டேம்ப் ஹீட்னா எப்படி இருக்கும்? அந்த இடத்துல அந்த இடம் தொட்டீங்கன்னா ஸ்கின்னு பொத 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 பொதன்னு இருக்கும். எப்படி இருக்கும்? பொத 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 பொதன்னு இருக்கும். தொட்டீங்கன்னா தொட்டாலே ஸ்கின்னு வந்து கிழிச்சிருமோன்னு ஒரு பயத்துல இருக்கும். பொத பொதன்னு இருக்கும் சார், ரொம்ப சாஃப்டா இருக்கும். டச் பண்ணாலே ஸ்கின் பிரேக் ஆயிடும். டேம்ப் ஹீட்டா இருந்தா, ரைட்? டாக்ஸிக் ஹீட்டரா இருந்தாச்சுன்னா என்ன ஆகும்? ட்ரைனஸும் இருக்கும், அதுல ரொம்ப டாக்ஸின்ஸும் அங்க இருக்கும், அக்யூமுலேட் ஆயிருக்கும். எஸ், புரிஞ்சுதா? இது ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுனாலே யாங் வார்மா இருக்கு, இன் கூலா இருக்குன்றதை நீங்க கண்டுபிடிச்சிக்கணும். இது எதுவானாலும் இன் யாங் என்னன்றதை நீங்க கண்டுபிடிக்கிறீங்க.
மேலே இந்த அப்படியே
அது வேணா ப்ளீஸ் என்ன பாருங்க, பிக்சர் விண்டு என்ட்ரி ஆகுறது வேணா மூக்கு வாயா இருக்கலாம், பட் தாக்கக்கூடிய இடம் தொடனி. அதனாலதான் லேடிஸை குளிச்ச உடனே நல்லா தோட்டுமா, அடியில ஈரம் வைக்காத, சளி புடிச்சுக்குவாங்க, சாம்பிராணி எல்லாம் போடுவாங்க. என்னன்னா இங்க ஈரம் ஆச்சுன்னா சளி பிடிச்சிடும். அப்போ ஒருத்தருக்கு கோல்டு அட்டாக் ஆகுது, விண்டு கோல்டா மாறுதுன்னா GB20 தான் அட்டாக் ஆகும். அதை ரெடி பண்ணணும். நீங்க என்னதான் LI19 LI20 போட்டாலும் GB20 போட்டீங்கன்னா அட்டாக் ஆகாது, ஸ்டாக்னேஷன் ஆகாது, அங்க தேக்கம் நிக்காது, ரைட்? இப்போ புரியுதுங்களா ஏன் GB20 போடுறீங்கன்னு?
The custom master. Next. Okay, LI4. Why they call it LI4? For wind cold and wind heat symptoms. வீச்சியை strengthen பண்ணும், improves immune system, regulates the sweat glands, excess sweat, tonify and distal kidney 7. Vice versa. அப்போ எனக்கு வந்து ஸ்வெட்டிங்கே வரல, ஸ்கின் ஓப்பன் ஆகல, வீச்சியை நான் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், என்னதான் சூடாக இருந்தாலும் என் கிளான்ஸ் வந்து ஸ்வெட்டிங்கே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது எல்ஐ போட்டு அந்த தேவையில்லாத விண்ட் கோல்டை எடுக்கணும், இல்லை விண்ட் ஹீட் சிம்டம்ஸை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தான் LI4 போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. Next point.